Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மேசி ஃபர்குசனில் ஒன்பதாயிரத்தி ஐநூறு மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. Nine thousand five hundred model வண்டிங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ஹெச்பி ஐம்பத்தி எட்டு ஹெச்பி வந்து வருங்க. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி. ரிவர்ஸ் பிடிஓ ஆப்ஷனும் வந்து அவைலபிளாக இருக்குது. ஃப்ரண்ட் டயர் ஒரு இருபது டு முப்பது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்து இருக்குங்க. ரியர் டயர் ஒரு எண்பது டு தொண்ணூறு பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்து இருக்கும். ரீசெண்டாக வந்து எல்லா ஆயிலுமே வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. வண்டியுடைய ஃபிட்டிங்கில் பம்பர், ஊக்கு பெட், டாப் இதெல்லாம் வண்டியுடைய ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. விலை நான்கு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. நான்கு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. வண்டி இருக்கும் இடம் சேலம் மாவட்டம் ஆத்தூரில் இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மேசி ஃபர்கசனில் ஒன்பதாயிரத்தி ஐநூறு மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனர் அவர்களுக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.